Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கான அரிசி விலையை கூட உயர்த்திட்டாங்க. அது எவ்வளோ உயர்த்திருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. குடும்ப பெண்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக இந்த arisi vilai uyarvu அமைஞ்சிருக்கு. இதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் அரிசி விலை கிலோவுக்கு 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் உயர்ந்திருக்கு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தா, உற்பத்தி பாதிப்பால் தஞ்சை, தூத்துக்குடி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் அரிசி விலை வந்து உயர்ந்திருக்கு. 26 கிலோ சிப்பம் 11 ரூபா விலை உயர்ந்திருக்கு. மொத்தமாக அதோட ரேட் அப்படின்னு பார்த்தா 1600 ரூபாய்க்கு வந்து வித்துட்டு இருக்காங்க. இந்த விலையேற்றம் வந்து நடுத்தர குடும்பத்திற்கு பெரிய பாதிப்பாக அமையும் அப்படின்னு நிறைய பேர்னால சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த அரிசி விலை 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகத்தில் வாங்குவீங்க. அதில் எந்த ரகத்தில் எவ்வளோ விலை உயர்ந்திருக்கு அப்படிங்கிற தெளிவான விவரத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். வரத்து குறைவால எல்லா வகையான அரிசியுமே விலை வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. இது மூலமா இட்லி அரிசி ஒரு கிலோவுக்கு 2 ரூபா வரைக்கும் உயர்ந்து 46 ரூபாய்க்கு விற்கப்படுது. இதே மாதிரி மைசூர் பொன்னி 3 ரூபா வரைக்கும் உயர்ந்து 53 ரூபாய்க்கு விற்கப்படுது. ஆந்திரா பொன்னி 5 ரூபா வரைக்கும் உயர்ந்து 63 ரூபாய்க்கு வந்து வித்துட்டு இருக்காங்க. கோலம் பொன்னி 5 ரூபா வரைக்கும் உயர்ந்து 75 ரூபாய்க்கு விற்கப்படுது. எப்போவாவது வாங்கினாலும் பல்கா வாங்குற பிரியாணி அரிசி 5 ரூபா வரைக்கும் உயர்ந்து 80 ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பொன்னி புழுங்கல், வெள்ளை பொன்னி, இட்லி அரிசி இது எல்லாமே 26 கிலோ பாக்கெட்டு 50 ரூபாயிலிருந்து 100 ரூபா வரைக்கும் உயர்த்தப்பட்டிருக்கு. கொள்முதல் பண்ணும்போது இந்த விலையேற்றம் அந்த அரிசியில அடங்கும். அதுக்கப்புறம் அங்கிருந்து கைமாறி ஏஜென்ட் மூலமா டிரான்ஸ்ஃபர் ஆகி மக்களுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அதிலிருந்து 1 ரூபா 2 ரூபா இன்னுமே அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த விலை உயர்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வாரத்திலிருந்து பாரத் அரிசி அப்படின்னு சொல்லி ஒன்று புதுசாக விற்பனைக்கு வரப்போகுது. இதோட முழு விளக்கம் அப்படின்னு பார்த்தா, உணவுப் பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக அடுத்த வாரம் முதல் சில்லறை சந்தையில் பாரத் அரிசி விற்பனை தொடங்கும் என மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் ஒரு கிலோ அரிசி 29 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரத் அரிசி 5 கிலோ பையி, 10 கிலோ பையி இது எல்லாத்துலேயுமே வர உள்ளதா தெளிவாக சொல்லியிருக்காங்க. முதல் கட்டமாக இந்திய உணவுக் கழகத்தின் மூலம் சில்லறை சந்தைக்கு 5 லட்சம் டன் அரிசியை அரசு வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. புதுசா பாரத் அரிசி அப்படின்னு சொல்லி ஒன்றை மத்திய அரசு வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமா 5 கிலோ பைய, 10 கிலோ பைய ஈஸியாக சின்ன சின்ன தேவைகளுக்காக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மலான அரிசி ரேட்டு அதிகமானதை விட இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. சாப்பிட்ற அரிசியில் கூட சில பேர் பிளாஸ்டிக்கை கலந்து கலப்படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பொருட்களோட விலை வந்து ஏறிடுச்சு. ஆனால் நம்மளோட சம்பளம் அப்படியே தான் இருக்குது, ஏறவே மாட்டேங்குது. ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய விலையேற்றங்கள் மற்றும் பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.